யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் இலக்கம் நாற்பத்தி மூன்று புதுக்காடு இராமநாதபுரம் கிளிநொச்சியை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த கார்த்திகேசு தவராஜசுந்தரம் அவர்கள் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் நயினை நாகபூசனி அம்மன் ஆலய முன்னாள் முகாமையாளர் வைத்திலிங்கம்(கிருடியர்) தில்லைவனம் தம்பதிகள் மற்றும் கந்தையா வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு பேரனும், கார்த்திகேசு லட்சுமி தம்பதிகளின் பாசமிகு புதல்வரும், ராசையா லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சுகந்தினி தேவி ராசாத்தி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற சிவபாத சுந்தரம் மற்றும் கனகசுந்தரம், காலம் சென்ற பாலசுந்தரம் மற்றும் சவுந்தரராஜா, காலம் சென்ற சிவயோக சுந்தரம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், வாலாம்பிகை, கிரிசாம்பாள், விமலாதேவி, கமலா, காலம் சென்ற ஏகநாயகி ஆகியோரின் மைத்துனரும், அங்குசன், யசிந்தா, சுஜீவன், ரஜீவன், ஜெகஜீவன், ஜனா, சுனிதா, காலம் சென்ற நிரஜா மற்றும் பாலசுவர்ணா, கார்த்திகா, பிரசன்னா, பிரசாத், பிரசாந்தி, பிரவீனா, ஜனந்தன், ஜனீனா, சபிதா, சுவர்ணா ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.